மக்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். எப்படின்னா வாழைக்காய் பஜ்ஜி போடுறது. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குதுல்ல, அதனால் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். வாழைக்காய் பஜ்ஜி எப்படி வந்து எண்ணெய் இழுக்காமல் செய்கிறது அப்படின்னு சொன்னார். சரி, அவர் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு போய் ரெண்டு வாழைக்காய், ஒரு வாழைக்காய், இந்த பாருங்க கடல மாவு, பஜ்ஜி மாவு, அரிசி மாவு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து இப்போ வந்து வாழைக்காய் வந்து ரெண்டு துண்டாக அரிஞ்சு அதை வந்து தோல் சீவியாச்சு. சீவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அவர் சொன்னால் அவர் வந்து வந்து கட்டை தேய்க்கிறதெல்லாம் போட்டிருந்தார். இப்போ நம்மளதில் பிளாஸ்டிக் இருக்குது. இதில் போட்டு இன்றைக்கி அவர் சொன்ன மாதிரி பஜ்ஜி வருதான்னு பார்க்கலாம். ஓகே,
अरे ये क्या, सोचा आपकी मदद कर दूं? इतने जिद्दी दाग, इन जिद्दी दागों के लिए अपना सर्फ एक्सेल है ना।
இதை பாருங்கள், மாதிரி ஸ்லைஸாக போட்டாச்சு. ஸ்லைஸாக போட்டு சீவி அதை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கோசரம் இப்போ வந்து நம்ம தட்டு எடுக்கிறோம். தட்டு எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நாம் வந்து வைக்கிறோம். இப்போ ஒவ்வொன்றா இப்போ அடுக்கி வச்சு அதை இது பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஸ்லைஸ் வந்திருக்குது. ஒரு அரை பீஸில் இருபத்தி மூணு ஸ்லைஸ் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து அது ஒரு அஞ்சு நிமிஷம் காஞ்சதுன்னா அடுத்து வந்து நம்ம கடல மாவு ரெடி பண்ணலாம். அதாவது பார்த்திங்கன்னா நான் வந்து பிரியம் கடல மாவில் ரெடி பண்ணுறேன். அரிசி மாவும் வந்து பார்த்திங்கன்னா பிரியம் அரிசி மாவு தான். அதில் வந்து இப்போ மாவை நம்ம கலக்கி வச்சு மாவு கலக்கி வச்சு சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.